ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீரியல் வீடியோ எல்லாமே நம்ம தமிழில் தான் பேசி போட்டுட்ருக்குறோம். ஆனால் சில வீடியோ பார்த்தோம்னா அந்த ஆடியோ வந்து தமிழ் லாங்குவேஜில் இருந்து இங்கிலீஷ் லாங்குவேஜாக வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது மாறிடுது. அப்படி வந்து இங்கிலீஷில் லாங்குவேஜ் வந்து அது மாறும்போது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அந்த ஆடியோவை வந்து நம்ம பார்த்துட்ருக்கும்போது மேலே வந்து ரைட் சைடில் ஸ்டார் மாதிரிக்கு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும்போது ஆடியோ ட்ராக்னு வரும். அந்த ஆடியோ ட்ராக்கில் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் லாங்குவேஜ்னு வரும். அப்படி வரும்போது இங்கிலீஷ் லாங்குவேஜாக அது மாறி இருக்குது. அதை நீங்கள் வந்து தமிழ் லாங்குவேஜ்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ வந்து அந்த தமிழ் லாங்குவேஜுக்கு மாறிடும். அப்போ ஆடியோ வந்து கேட்கும்போது தமிழ் லாங்குவேஜில் கேட்கும். இது எதனால் அது வந்து மாறுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சரி வர தெரியல. இது யூடியூப் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்ல தெரியல. அதனால் வந்து சிரமம் பார்க்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து மேல் மேலும் ஆதரவு கொடுக்கணும். அப்படி இந்த சேனல் வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுல தான் நாங்களும் அந்த ஊக்கத்தில் நாங்களும் பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருந்துன்னா தயவு செய்து இந்த மாதிரிக்கு தமிழ் லாங்குவேஜுக்கு மாற்றிட்டு நீங்கள் வந்து பாருங்கள் நம்ம சேனல். கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். காளிமால் வந்து கார்த்தி மேலே இருக்கிற கோபத்தில் ஃபஸ்ட்டு சாமுண்டீஸ்வரியோட கதையை முடிக்கிறதுக்கு பதில் கார்த்தியோட கதையை முடிச்சிட்டாக்கி நம்மளுக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடந்துரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இதிலிருந்து வெளியே வரணும்னா கார்த்தியோட கதையை முடிச்சாதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட கதையை முடிக்கிறதுக்காக அவங்க சில ஆட்களை ஏற்பாடு பண்ணி விடுறாங்க. அப்போ வந்து கார்த்தியோட கதையை முடிக்கிறதுக்காக கூர்மையான ஆயுதத்தை எடுத்து வரவும் கரெக்டான இடத்துல சாமுண்டீஸ்வரி வந்து தடுத்து நிறுத்துறாங்க கார்த்தியை காப்பாற்றுறதுக்காக. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்திக் வந்து கான்ஸ்டபிள் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரிக்கு அவங்க மூணு பேரும் வெளியே வந்துட்டாங்க. அவங்க பண்ணின தப்பை வேற ஒருத்தர் வந்து ஒத்துக்கிட்டு அவர் உள்ளே வந்துட்டார் அப்படிங்கவும் இது கிட்டதுமே கார்த்தி பார்த்தோம்னா அவங்க மூணு பேரும் வீட்டுக்கு வரவும் அப்போ வந்து காளிமால் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன கார்த்தி, நாங்கள் உள்ளே போயிட்டோம்னா வெளியே வரமாட்டேன்னு நினச்சி அப்படிங்கும்போது உடனே கார்த்தி சொல்கிறாங்க, அப்படியா, ஃபர்ஸ்ட்டு போய் உன் ரூமை போய் பாரு அப்படிங்கவும் அப்போ ரூமை போய் பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அவங்க அனுப்பின அந்த பொருள் வந்து அந்த கட்டில் மேலே வச்சிருக்கிறாங்க. ஐயோ சித்தி, இந்த பொருள் இங்கே தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் வெளியே வராங்க. வந்ததுமே அந்த பொருள் வந்து வெடிச்சு சதறிடுது. அடுத்து காரில் தப்பிச்சு போகும்போது திடீர்னு பார்க்கும்போது முத்துவேலு சிவனாண்டி சொல்கிறாங்க, ஏதோ காரில் சத்தம் கேட்டுட்டு இருக்க அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா சிவனாண்டி பார்க்குறாங்க. சீட்டுக்கு கீழே அவங்க இதை வச்சிருக்கவும் இதை பார்த்ததுமே மூணு அலறி அடிச்சுட்டு வராங்க. கார் வந்து வெடிச்சு செதறவும் இதனால இவங்க மூணு நினைக்கிறாங்க, நம்ம வெளியே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, அந்த கார்த்தி நம்மளை சும்மா விட மாட்டா அப்படிங்கும் போதே அப்போ கார்த்தி வந்து காளிமாளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, வெளியே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு இந்த மாதிரிக்கு தான் அதிர்ச்சியான தகவல் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிவனாண்டியும் முத்துவேலு காளிமாள்கிட்ட சொல்கிறாங்க, காளிமா நம்ம பேசாம நம்ம வந்து உண்மையை சொல்லிட்டு நம்ம உள்ளேயே போயிடலாம், வெளியே இருந்தாக்கி நம்மளை உயிரோட அந்த கார்த்தி விட மாட்டோம் அப்படின்னு சொல்லவும் மூணு பேரும் பார்த்தோம்னா நேராக ஸ்டேஷனுக்கு வந்திருந்தாங்க.
அப்போ வந்து உடனே அதிகாரி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ எதுக்காக நீங்கள் மூணு பேரும் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படிங்கவும், இங்கே பாருங்க, அந்த தப்பை பண்ணினது அவர் கிடையாது, நாங்கள் தான். நாங்கள் பண்ணின தப்புக்கு தான் அவர் பணத்தை நாங்கள் கொடுத்தனால அவர் அந்த தப்பை அவர் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு வந்திருக்கிறாரு. உண்மையிலேயே அவருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நாங்கள் தான் அந்த தப்பை பண்ணியிருக்கிறோம், எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்து பார்த்தோம்னா செல்லுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு தாங்க. நம்ம வெளியே போனாக்கி இந்த கார்த்தி நம்மளை சும்மா விட மாட்டான், அதனால நம்மளுக்கு உயிருக்கு நம்ம வந்து பாதுகாப்புனா அது இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா அதிகாரி வந்து பொய் சொல்லிட்டு வந்தாங்களா, அவங்கள போட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்கிறீங்க, பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பொய்யான ஒரு தகவலை சொல்லி நீங்கள் உள்ளே வந்து உட்காந்துருக்கிறீங்களா, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நீ வந்தேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவங்க மிரட்டி விடவும், அடுத்ததாக பார்த்தோம்னா சந்திரகலா வந்து ஸ்டேஷனுக்கு வராங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு அப்போ சந்திரகலாட்ட வந்து அவங்க காளிமால், சிவனாண்டி, முத்துவேல் இவங்க மூணு பேருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த கார்த்தி எங்களை வெளியே விட மாட்டான் போலுக்கு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, நாங்கள் வெளியே வந்து சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிக்கிட்டு நம்ம பிளானை பண்ணோம்னா, ஆனால் அந்த கார்த்தி என்னன்னா நம்மளை இப்படி துரத்தி துரத்தி வந்து அடிக்கிறானே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சந்திரகலாட்டம் அந்த மூணு பேரும் சொல்லிட்டு இருக்கவும், அப்போ சந்திரகலாவும் காளிமால்கிட்ட கேட்குறாங்க, இப்போ என்னத்தை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ காளிமால் சொல்கிறாங்க, உங்கள் அக்காவோட கதையை தானே முடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம திட்டம் போட்டோம், ஆனால் அதுக்கு முன்னாடி அவனுடைய கதையை முடிச்சாகணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்னத்தை சொல்றீங்கன்னு கேட்கும்போது அப்போ சிவனாண்டி முத்துவேலு சொல்கிறாங்க, ஆமா சந்திரா, அதாவது சித்தி சொல்கிறதான் கரெக்டு, என்ன இருந்தாலும் சரிதான், அவன் நம்மளை வெளியே விட மாட்டான், நம்ம உயிரோட வெளியே வரணும்னா அவன் கதையை முடிச்சாதான் சரி, சித்தி நீங்கள் சரியான பிளானை தான் போட்டிருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, அது சரிப்பட்டு வருமா, அவனுடைய கதையெல்லாம் முடிக்கிறது அவனு சாதாரணமான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ காளிமால் சொல்கிறாங்க, எப்பேற்பட்ட கொம்மனா இருந்தாலும் சரிதான், அவன் கதையை நம்ம முடிச்சாதான் தீரணும், அவன் கதையை முடிச்சா மட்டும்தான் நம்ம வெளியே வர முடியும், அதனால நான் அதுக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா சந்திரகலாவோட ஃபோனை வாங்கி காளிமால் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ சந்திரகலா கேட்குறாங்க, யார் மாயாண்டிக்கா ஃபோன் பண்ற அப்படிங்கும்போது, இல்லை இல்லை மாயாண்டிலாம் இந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டா, இதை விட பெரிய ஒருத்தன் இருக்கிறான், அவங்ககிட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக இந்த காரியத்தை கணக்கச்சிதமாக அவன் செஞ்சு முடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காளிமால் பார்த்தோம்னா வேற ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வந்து அவங்களும் சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, இந்த மாதிரிக்கு ஒருத்தன் இருக்கிறான், அவனை முடிக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது, ஏன்னா அவன் பெரிய ஜகஜால கில்லாடியாக்கும் அப்படிங்கும்போது உடனே அவர் சொல்கிறாரு, எப்பேற்பட்ட ஜகஜால கில்லாடியாக இருந்தாலும் சரிதான், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கும்போது, உன்னை பற்றி தெரிஞ்சனால தான் இவ்வளோ பெரிய பொறுப்பை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், அவனுடைய கதையை முடிச்சுக்கிட்டு வந்து தான் எனக்கு ஃபோன் பண்ணணும், இதுக்காக நீ எவ்வளோ ரூபா கட்டாலும் சரிதான், அதுக்கு 2 மடங்கு நான் அந்த பணத்தை தார அப்படின்னு சொல்லவும், என்கிட்ட இவ்வளோ விஷயத்த சொல்லிட்டீங்களா, நீங்கள் அந்த வேலையை வந்து முடிச்சுதான் நினச்சிக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே காளிமாலும் சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் திரும்பவும் சொல்கிறேன், அவன் லேஸ்பட்டவன் கிடையாது அப்படிங்கும்போது, மேடம் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என்னை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கும்போது, தெரிஞ்சனால தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படிங்கும்போது, அதனால இதில் கொஞ்சம் கூட சொதப்பிடவே கூடாது அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒன்றும் சொதப்பாது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காளிமால் வந்து சந்திரகலாட்ட சொல்கிறாங்க, கண்டிப்பாக இவன் வந்து சரியானவனாக்கும், அவனுக்கு சரியான ஒரு ஆட்டத்தை காட்டணும்னா அது இவனால தான் முடியும், அதுக்காக தான் இவனை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ சிவனாண்டி முத்துவனு சொல்கிறாங்க, சித்தி இதுலையாவது நம்ம அவனை ஜெயிச்சிருமான்னு சொல்லி கேட்கும்போது மகனே நீ கவலைப்படாத, கண்டிப்பாக இவன் கதையை முடிச்சுட்டு தான் நம்ம இதை விட்டு வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லவும் சந்திரா நீ கிளம்பு அப்படின்னு சொல்லும் போது உடனே சந்திரகலாம் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி வந்து மயில் வாகனத்தில் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த காளி மாலை இப்படி நான் உள்ளே அனுப்பிட்டேன், அவள் சும்மா இருக்க மாட்டா, கண்டிப்பாக அடுத்து வேற ஏதாவது ஒரு பிளானை போடும் அப்படிங்கும்போது எங்கள் பாரு சகலை எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அங்கே வீட்டில் இருக்கிறதுக்கு, நீ இல்லாததுனால அந்த வீட்டில் எப்போ எந்த பிரச்சனை வருமோ தெரியல, பாரு நேற்றுக்கு ராத்திரி இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, நீ மட்டும் சரியான நேரத்துக்கு வரலன்னா அவ்வளோதான், அதனால அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பயமா இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அந்த சின்ன மாமியார் சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இதனால அடுத்தது என்னெல்லாம் நடக்க போதே தெரியல, நீ எப்படியாவது வீட்டுக்கு சீக்கிரமா வந்துரு சகல அப்படிங்கும்போது அப்போ பாட்டி அங்கே வராங்க. என்ன மயிலுன்னு இப்படி பேசிட்டு இருக்கிற, அவன் என்ன வரமாட்டானா சொல்லிட்டு இருக்கிறான், ஆனால் உங்க அத்தைக்காரி தான் வந்து இப்படி போட்டு என் பேரனை அசிங்கப்படுத்திட்டால, அசிங்கப்படுத்தினது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வர வச்சுட்டால, அவள் எப்போ தான் திருந்துவாளோ தெரியல அப்படிங்கும்போது உடனே கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பாட்டி, அத்தை ஒன்றும் மோசமானவங்க கிடையாது, ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்கள இந்த மாதிரிக்கு மாற்றிடுச்சு அப்படிங்கும்போது பாரு இப்போ கூட அவளை விட்டு கொடுக்காம அவன் பேசிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் அப்போ மயில் வாகனமும் சொல்கிறாங்க, என்ன சந்தர்ப்ப சூழ்நிலை சகல, என்ன இருந்தாலும் சரிதான், நீ எவ்வளோ தூரம் அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டுருக்கிற, அது எல்லாத்தையுமே அத்தை மறந்துட்டாங்களே, அதில் ஏதாவது ஒன்றை நினச்சிருந்தா கூட உன்னை இப்படிலாம் அவங்க பேசியிருப்பாங்களா என்ன, சொல்ல போனாக்கி உன்னோட ட்ரெஸ்ஸு காரு எல்லாத்தையும் போட்டு இப்படி எரிச்சிட்டாங்களே, அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் அத்தைக்குள்ளேயும் ஒரு நல்ல மனசு இருக்க தான் செய்யுது, அவங்க எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க, அது எல்லாமே வந்து அவங்களுடைய நல்ல மனசு தானே காட்டுது, கண்டிப்பாக இதுவும் சீக்கிரத்திலே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க மயில் வாகனம் வந்திருந்தாங்க. அப்போ கார்த்தி வந்து பாட்டி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்க கிளம்பவும் அடுத்ததை பார்த்தோம்னா கார்த்தி வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது சில பேர் வந்து கார்த்திகிட்ட வம்பிழுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே கார்த்தியும் வந்து அவங்கள வந்து முறைச்சி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு தகராறு ஏற்படவும் கடைசியில் பார்த்தோம்னா அவங்களுக்குள்ள வந்து சண்டை வர ஆரம்பிச்சிருது. அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நாலஞ்சு பேர் வந்து கார்த்தி அப்படியே பிடிச்சிக்கிடவும் அப்போ வந்து காளிமால ஒருத்தர் அனுப்புனார்ல, அவங்க வந்து பார்த்தோம்னா அந்த கூர்மையான ஆயுதத்தை எடுத்து கார்த்தியை குத்துறதுக்காக வராங்க. அப்படி குத்துறதுக்காக வரக்கூடிய நேரத்தில் கரெக்டான நேரத்தில் அங்கே சாமுண்டீஸ்வரி வந்துருந்தாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த ஆயுதத்தை வந்து அவங்க தன்னுடைய கையால் அவங்க பிடிச்சிடவும் அப்போ கார்த்தி பார்த்தோம்னா இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்தது அவங்க எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிச்சிருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா அவங்க அப்படியே வந்து கீழே விழுந்துடவும் கார்த்தி வந்து அவங்கள பிடிச்சிருந்தாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டுட்டு இருக்கவும் அப்போ அப்படியே அவங்க தூங்குன மாதிரிக்கு ஆகுறாங்க. அப்போ உடனே வந்து கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே போனதுமே அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து இந்த விஷயத்தை பத்தி ரேவதி கிட்ட சொல்லவும் உடனே ரேவதி எல்லாருமே வந்து அங்கே வந்துருந்தாங்க. சந்திரகலா அங்கே வந்துடவும் அப்போ என்னங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது உடனே வந்து ராஜராஜன் மயில் வாகனம் ரேவதின்னு எல்லாருமே அங்கே இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இப்படி அந்த ஆயுதத்தை வச்சு என்னை குத்துறதுக்காக வரும்போது அத்தை வந்து என்னை காப்பாத்திட்டாங்க அப்படிங்கிறாங்க.
இதை கிட்டதுமே குடும்பத்தில் உள்ளவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ சந்திரகலா அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த கார்த்தியை அக்கா காப்பாத்திட்டாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.